அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இடம்பெறும் புத்தக வினாக்களின் வினா விடை தொகுப்பினை பற்றி பார்ப்போம். ச. த. சற்குணரின் உரையைக் கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறித்தவமும் தமிழும். மீண்டும் வந்த பழமை நலம் புதுகுதற்கு கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம். பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தது. வள்ளல்களைத் தந்தது. ஒன்று மூன்று இரண்டும் சரி. மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயம் அடியெதுகை சீர் மோனை. செம்பருதி எனத் தொடங்கும் பாடல் இடம் பெற்றுள்ள கவிதைத் தொகுப்பு நிலவுப்பூ. மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சொல்லாய்வுக் கட்டுரைகளின் தொகுப்பு அஞ்சிறைத் தும்பி. பிழையான தொடரைக் கண்டறிக. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. பேச்சுத் தமிழில் அமைந்த தொடரைத் தேர்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லாத் தெரியும். பொருத்துக. குரங்குகள் குளிரால் நடுங்கின. விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன. பசுக்கள் கன்றுகளைத் தவிர்த்தன என்பதே சரியான விடை. நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மழைத்துளிகள்.
சென்னை வெறும் நகரம் மட்டுமன்று, அது நம்பிக்கையின் மையம். காரணம்: நேரடி, மறைமுக வேலைவாய்ப்புகளின் களம். மென்பொருள், வன்பொருள், வாகன உற்பத்தியில் பங்கு. மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. அ, ஆ, இ அனைத்தும் சரி. பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தென. அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கணக் குறிப்பைத் தேர்க. ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். கூற்று: இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம்: கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. கூற்று சரி, காரணம் சரி. படத்திற்குப் பொருத்தமான திருக்குறளைக் கண்டுபிடிக்க. சினம் என்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் என்னும் ஏமப் புணையச் சுடும். கடலின் பெரியது டேஸ் பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்கு? செய்யாமல் செய்த உதவி. பொருத்துக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வத்துள் வைக்கப்படும். பயன்தூக்கார் செய்த உதவி நன்மை கடலின் பெரிது. சினம் சேர்ந்தாரைக் கொல்லி. காலத்தினாற் செய்த நன்றி ஞாலத்தின் மாணப் பெரிது என்பதே சரியான விடை. பொருத்துக. அன்பும் அறனும் எண்ணும்மை. நன்கலம் பண்புத்தொகை. மறத்தல் தொழிற்பெயர். உலகு ஆகுபெயர் என்பதே சரியான விடை. தமிழில் திணைப் பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. பொருட்குறிப்பு. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம் பெற்ற இலக்கண நூல் தொல்காப்பியம்.
யார், எது ஆகிய வினாச் சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணை முறையே டேஸ் உயர்திணை, அஃறிணை. பொருத்தி விடை தேர்க. அவன், அவள், அவர் பதிலீடுப் பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மைப் பன்மை. நாம் முயற்சி செய்வோம் உளப்பாட்டுத் தன்மைப் பன்மை. நாங்கள், நாம் தன்மை பன்மைப் பெயர்கள் என்பதே சரியான விடை. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம் பெற்ற நூல் டேஸ் திருக்குறள். பொருத்தி விடையைத் தேர்க. செற்றார் பகைவர், கிளை உறவினர், உவகை மகிழ்ச்சி, கானம் காடு என்பதே சரியான விடை. இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக என்று ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது. வக்கிரம், அவமானம், வஞ்சனை. இவை அனைத்தும் சரி. தந்தனன் தாதை தன்னைத் தடக்கையான் எடுத்துச் சார்வான். அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கணக் குறிப்பு டேஸ் உரிச்சொல் தொடர். எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்னும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது டேஸ் தந்தைவழிச் சமூக முறை. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்னும் கருத்தை உணர்த்தும் கதை டேஸ் உரிமைத் தாகம். உரிமைத் தாகம் கதையை எழுதியவர் பூமணி.
அஞ்ஞாடி என்னும் புதினத்திற்காக சாகித்திய அகாதெமி விருது பெற்றவர் டேஸ் பூமணி. பூமணி டேஸ் எழுத்தாளர்களில் ஒருவர். கரிசல். பொருள் குழப்பமின்றி எழுதுவதற்குரிய காரணங்களுள் பொருந்துவதைத் தேர்க. நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இட்டு எழுதுதல். வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொருத்துக. பாலைப் பாடினான் பாலைத்திணைப் பாடினான். பாலைப் பாடினான் பாலினைப் பாடினான். தேரைப் பார்த்தான் தேரை என்னும் உயிரினத்தைப் பார்த்தான். தேரைப் பார்த்தான் தேரினைப் பார்த்தான் என்பதே சரியான விடை. வேறொரு பொருள் அமையுமாறு சொற்களைச் சேர்த்துத் தொடரமைக்க. மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியைக் கண்டனர். கண்ணாடியாகும் கண்கள் என்னும் கவிதைத் தொகுப்பின் ஆசிரியர் டேஸ் நகுலன். ஏழு ஆண்டு இயற்றி ஓர் ஈராறு ஓர் ஆண்டில் சூழ்கடல் மன்னர்க்குக் காட்டல் தொடர்களில் வெளிப்படும் செய்திகள் டேஸ். மாதவி ஏழு ஆண்டுகள் வரை நாட்டியம் பயின்றாள். ஈராறு வயதில் அரங்கேற்றம் செய்ய விரும்பினாள். ஒன்றும் இரண்டும் சரி. பொருத்தி விடை தேர்க. ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம். நித்திலம் முத்து. கழஞ்சு எடை அளவு. களை மூங்கில் என்பதே சரியான விடை. சுவடியோடு பொருந்தாத ஒன்றைத் தேர்வு செய்க. கடுக்காய். புளிமாற்று எந்தத் துறையோடு தொடர்புடைய சொல்? கணிதம். இறகுகளின் தொகுதியை டேஸ் என்பர். சிறகு.
மேடையின் மேலிருந்து வேண்டும்போது கீழே இறங்கும் வகையில் அமைக்கப்படும் திரை கறந்துவரல் திரை. மாதவி பெற்ற பட்டம் டேஸ் தலைக்கோழி. குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். மகர யாழ் டேஸ் நரம்புகளைக் கொண்டது பதினேழு. பகைவராலும் அழிக்க முடியாத அரண் அறிவு. எளியது அரியது என்பன டேஸ் சொல்வது சொல்லியபடி செய்வது. படத்திற்கு பொருத்தமான பின்வரும் திருக்குறளில் விடுபட்ட இடங்களை பூர்த்தி செய்க. உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. அல்லல் படுப்பதும் இல் எவரோடு பழகினால் தீயினத்தார். திண்ணியர் என்பதன் பொருள் டேஸ் மன உறுதியுடையவர். ஆராய்ந்து சொல்கிறவர் டேஸ் தூதுவர்.
யாரு? ரவி வீடு தானே?
பொருத்துக. பாம்போடு உடன் உறைந்தற்று உடன்பாடு இல்லாதவரோடு. செத்தார் கள் உண்பவர். வறுமை தருவது சீரழிக்கும் சூது. இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் வாழ்தல். தீ காய்வார் என்பதே சரியான விடை. நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் வரப்போவதை முன்னரே அறிந்து காத்துக் கொள்ளக்கூடியவர். எளியது அரியது என்பன சொல்வது சொல்லியபடி.
கல்வியை நிலைக்களன்களாகக் கொண்ட மெய்ப்பாடு பெருமிதம். நகை என்னும் மெய்ப்பாடு தோன்றும் நிலைக்களன்களுள் ஒன்று டேஸ் பேதமை. திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என்பதை முதன் முதலில் நிகழ்த்திக் காட்டியவர் ஜார்ஜ் மிலி. மனித குலத்திற்குத் தேவை போரல்ல, நல்லுணர்வும் அன்புந்தான் என்பதை மையக் கருவாகக் கொண்ட சார்லி சாப்ளின் திரைப்படம் தி கிரேட் டிக்டேட்டர். மாசித் திங்களில் நிகழும் விழாவாக மயிலைப் பதிகம் சுட்டுவது கடலாட்டு விழா. உள்ளொன்று வைத்துப் புறமொன்று பேசுவார் இத்தொடர் உணர்த்தும் பண்பு முரண் பண்பு.
தான் ஜாஸ்தி கொடுத்த மாதிரி தோணுச்சு.
வாளால் அறுத்துச் சுடினும் இவ்வடியின் மூலம் குலசேகர ஆழ்வார் வெளிப்படுத்துவது மருத்துவம். பொட்டுப் போடாத ஆகாயம் போல இந்த உலகமும் ஒன்றேதான் இக்கவிதையில் பயின்று வருவது உவமை. ஐம்பெருங் காப்பியம் என்னும் சொற்றொடரை நூலுரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். சரியானவற்றைப் பொருத்தித் தேர்க. காதை சிலப்பதிகாரம். சருக்கம் சூளாமணி. இலம்பகம் சீவக சிந்தாமணி. படலம் கந்தபுராணம் என்பதே சரியான விடை. அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் யார்? Thomas Alva Edison. திரையிடும் கருவியை உலகிற்கு அளித்தவர் லூமியர் சகோதரர்கள். பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்னும் ஆங்கில நூலின் தழுவல் நூல் எது? இரட்சணிய யாத்திரிகம்.
கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? எச். ஏ. கிருட்டிணனார். புறநானூற்றை முதன் முதலாக அச்சில் பதிப்பித்தவர்? உ. வே. சாமிநாதர். சோழ நாட்டில் இறக்குமதிப் பொருள்களுக்கு சுங்கம் வசூலித்த செய்தியை கூறும் நூல் எது? பட்டினப்பாலை. பின் வருவனவற்றுள் தொன்மத்திற்குப் பொருந்தாத ஒன்றைத் தேர்க. வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி. தொன்மம் பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றைத் தேர்க. விளங்காத கருத்துக்களைப் பழ பழமொழியின் மூலம் விளக்குவது. சாப விமோசனம், அகலிகை கதைகளில் தொன்மங்களைப் பயன்படுத்தியவர்? புதுமைப்பித்தன். பண்புக் குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொருத்துக. அறம் தருமன், வலிமை பீமன், நீதி மனுநீதிச் சோழன், வள்ளல் கர்ணன் என்பதே சரியான விடை.
போட்டிருக்கேன் நானே போட்டு விட்டு துவைச்சதை போட்டு விட்டேன். என்னாலும் சரி உள்ள இருந்து அவிய வர மாதிரி. போட்டு அவனை போட்டோன்னே சொல்லுங்க. அவன் இங்கிட்டு வந்து.